ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது திமுக அரசு அப்படின்னு சொன்னாலே அது தொழில் வளர்ச்சி தான், தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்தது, அதுக்கு முதன்மையான முக்கிய அழுத்தம் கொடுக்கிறது திமுக அரசு. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய நிலைக்கு ஒரு சமூகமாக தமிழ்நாடை வளர்த்தெடுத்திருக்கிறதுலையும் திமுகவுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு அப்படிங்கிறத அவர் பேச்சை கேட்கும் போது தெரியுது. ஒரு நவீன தமிழ்நாட்டை உருவாக்குவதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கு அப்படிங்கிறத எப்படி பாக்குறது சார்?
இல்லை, இது ஒரு முக்கியமான படி. அது ஒரு இது ஒரு இடைநிலை படி, இறுதிப்படி கிடையாதுன்னு பார்க்கிறேன். ஆனா இது மிக முக்கியமான இடைநிலை படி. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஆஹ் பள்ளிக்கூடங்கள், தொடக்கப்பள்ளியும் உயர்நிலை பள்ளியும் ஆஹ் அடிப்படை, கல்விக்கு அடிப்படை. அதை காமராஜர் காலத்தில் ஆரம்பிச்சாங்க. திமுக அதை தொடர்ந்து பள்ளி பள்ளிக்கூடங்களையும் தொடர்ந்தாங்க. கல்லூரிகளை மிகப்பெரிய அளவில் நிறுவனதுங்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிறுவனாங்க. ஆஹ் இதையும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. இந்த பொறியியல் கல்லூரிகள், இதெல்லாம் மருத்துவக் கல்லூரிகள்லாம் அதை இன்னும் அதிகமாக வந்து எம்ஜிஆர் விரிவுபடுத்த, கேபிடேஷன் ஃபீங்கிறத அவர் நிப்பாட்டாம போயிட்டார். அது ஒரு பெரிய குறைபாடு. ஆனால் கல்லூரிகள் அதிகரிக்கப்பட்டன. கல்லூரிகள்னா மல்டி டிசிப்ளினரி கல்லூரிகள் வந்து அதிகரிக்கப்பட்டன.
கல்லூரிகள், ஆர்ட்ஸ் அண்ட்
இப்ப இதனால வந்து என்னன்னா, ஆஹ் வேலை பெற வேண்டிய ஆஹ் தகுதியை வந்து நம்முடைய ம மக்களுக்கு வந்து வளர்த்தோம். வேலை பெறக்கூடிய தகுதியை வந்து வளர்த்தோம். இது வந்து அதான் இது இது வரைக்குமே இடைநிலை படிதான். இந்த வேலை பெறக்கூடிய தகுதி வளர்த்ததுனால இங்க மட்டும் இல்ல, வெளிநாடுகள்லையும் போய் இந்த ஐடிஐல எல்லாம் படிச்ச மாணவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் முதல் தலைமுறையாக ஒரு கல்லூரி படிப்பை, கல்லூரி வாசலை எட்டிய மாணவர்களில் பல பேர் இன்று அமெரிக்க ஐக்கிய நாடுகளில், கனடாவில், இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற பல நாடுகள்ல வந்து இன்னைக்கு வேலை பார்க்குறாங்க. நம்ம அதை பார்க்குறோம். ஆஹ் இதுக்கு அடுத்து செய்ய வேண்டிய ஸ்டெப் வந்து அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அது அவங்க கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பா அதை எடுப்பாங்க ஊக்குவிக்கிறதுக்காக. ஆனா ஏற்கனவே இது நடந்ததுனாலதான் அது நடக்க போகுது. இந்த வேலை தேடி போபவர்கள் தொழில் முனைவர்களாக மாறி வேலை கொடுப்பவர்களாக உருவாவார்கள். அது வந்து தான் ஃபைனல் ஸ்டெப். அதுக்கு ரொம்ப சிறந்த உதாரணம் என்னன்னா, ஆஹ் ஜப்பான் வந்து அவங்க வந்து கார் தொழிற்சாலையில் வந்து மிகப்பெரிய அளவில் காரு, எலக்ட்ரானிக் எல்லாத்துலயும் மிகப்பெரிய அளவில் இருந்தபோது Koreans were made use of as the labour class.
ஏன்னா அவங்களுக்கு லேபர் தேவைப்பட்டது. இப்ப எப்படி அமெரிக்காவுக்கு லேபர் தேவைப்படுதோ, பல இடங்களில் லேபர் தேவைப்படுதோ, அங்கெல்லாம் நம்முடைய ஆட்கள் போறாங்க. ஒரு காலத்துல கட்டட தொழிலுக்கு வந்து தமிழ்நாட்டில இருந்தா கர்நாடகாவுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கட்டட தொழிலாளர்கள் பெருமளவுல போறதில்லை இங்க இருந்து. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு வந்து கட்டட தொழிலுக்கு அடுத்த மேம்பட்ட தொழிலுக்கு தங்களை தகுதி உள்ளவர்களாக ஆக்கி கொண்டார்கள் தமிழர்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஓரளவுக்கு அந்த ஒரு பிரச்சனையும் இருக்கு. டாஸ்மாக் இந்த பிரச்சனையினால அந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்க அந்த மாதிரி வேலைக்கு அதிகமா போகாம இருக்காங்க அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்கு. ரெண்டுமே இருக்கு. இந்த கொரியன்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, முதல்ல தொழிலாளர்களா போனாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் என்ன, முதல்ல வந்து அமெரிக்கால இருந்து ஜப்பான் வந்து தொழிலாளர்களா போய் டெக்னாலஜியை படிச்சுட்டு they did a Japanese on the Americans. அடுத்து வந்து கொரியன்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, they did a Japanese on the Japanese. இவங்க வந்து ஹுண்டாய் அது இதுன்னு ஆரம்பிச்சு இன்னும் உலகத்துல சாம்சங்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க சொல்லுங்க வரிசை எத்தனையோ சொல்லலாம், தரத்துல முன்னாடி போயிட்டாங்க.
வரிசையா
அது நம்முடைய அடுத்த ஸ்டெப். ஏன்னா அந்த காலத்துல வந்து Tamil உலகறியப்பட்டது காரணம் Tamil செம்மொழிங்கிறது காரணத்தினால இல்ல. Tamil செம்மொழிங்கிறது நம்முடைய திறமை, செம்மையான மொழியாக இலக்கணம் சார்ந்த மொழியாக வளர்த்தது. ஆனால் தமிழர்கள் உலகெங்கும் சென்று வணிகம் நடத்திய காரணத்தினால் அவர்களுடைய திறமையை பார்த்து இது எந்த இனம், இவர்கள் பேசுகின்ற மொழி என்ன என்று கேட்டதனால் தான் Tamil உலகறியப்பட்டது. அதனால வந்து தமிழர்கள் வாழ்ந்தால் Tamil வாழும், வளரும், இதுதான் உண்மை. அப்போ நம்ம வந்து அடுத்து தொழில் முனைவர் ஆயிட்டோம்னா, ரொம்ப தொழில் முனைவர்னா ஒரு உடனடியா வந்து நூறு கோடி ரூபா ஆயிரம் கோடி ரூபா யோசிக்க வேண்டியதில்லை. ஒரு டாக்ஸி டிரைவரா கெட்டிக்காரரா இருக்க ஒரு பையன், கொஞ்சம் மெக்கானிசமும் தெரிஞ்சிருக்கிற ஒரு பையன், ஒரு பேங்க் லோன் எல்லாம் வாங்கி ரெண்டு டாக்ஸியை வாடகைக்கு விட்டாருன்னா அவர் ஒரு தொழில் முனைவர். அடுத்து அவர் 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 வந்து தன்னுடைய தொழிலை நிறுத்துற வயசு வர்ற காலத்துல அவர்கிட்ட வந்து இருபது வண்டி இருக்கும். அவர் பையன் வந்து அது ஐம்பது வண்டியா.
அந்த மாதிரி அந்த மாதிரி தொழில்கள் வந்து தொடங்கி India வளமோ வளத்தோடு இருந்த மாதிரி ஒரு சீசன் இருந்தது சார். ஆனா அதற்கு பிறகு எல்லாமே பெரிய பெரிய நிறுவனங்களை தவிர யாருமே நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு கொள்கை, பொருளாதார கொள்கை, தொழில் கொள்கை அரசுக்கு அப்படிலாம் வர வர இங்க அந்த மாதிரி இருந்தவங்க எல்லாருமே தன்னுடைய அனைத்து விஷயங்களையும் இழந்துட்டு அவங்க ஒரே ஒரு காரை வச்சுட்டு ஓலாவுக்கும் ஊபருக்கும் அவங்க ஓட்டுநராக இருக்கிறதை இன்று பல இடங்கள்ல பார்க்க முடியுது.
ஆமா ஆமா. அப்படி இருக்கும் பொழுதுங்க காலத்துக்கு தகுந்தபடி தொழிலை மாத்திக்கணும். இப்போ இந்த பெரிய இருங்காட்டுக்கோட்டையில மிகப்பெரிய மோட்டார் தொழிற்சாலைகள் வந்து பன்னாட்டு தொழிற்சாலைகள், டிவிஎஸ் நம்ம நாட்டு தொழிற்சாலை, ஒரு பன்னாட்டு தொழிற்சாலை, ஃபோர்டு இருக்காங்க, இவங்க இருக்காங்க, ஹுண்டாய் இருக்காங்க, ஹோண்டா இருக்காங்க, இது மாதிரி இருக்காங்கல்ல. அவங்களுக்கு நுட்பமான உபகரணங்கள், டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, அது செய்யக்கூடிய திறமை வாய்ந்தவங்க நம்முடைய என்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதுல சில பேர் அந்த என்னுடைய பேராசிரியருடைய ஆங்கில பேராசிரியருடைய மகன் வந்து அமெரிக்கால இருந்து இங்க வந்தாரு. அவர் அப்படிப்பட்ட ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சு ரொம்ப திறமையா நடத்திட்டு, ரொம்ப லாபகரமாக ரொம்ப திறமையா நடத்திக்கிட்டு இருக்காரு. இது மாதிரிப்பட்ட இந்த நாலேஜ் இண்டஸ்ட்ரின்னு சொல்றதுல வந்து நம்ம வந்து ரொம்ப கெட்டிக்காரங்க. இன்னைக்கு வந்து அந்த காலத்துல வந்து மிளகு ரொம்ப தேவையா இருந்தது வெஸ்ட்டுக்கு, அதனால மிளகை ஏற்றுமதி பண்ணி மிளகுக்கு எடைக்கு எடை தங்கம் வாங்கிட்டு திரும்பினாங்க நம்ம ஆளுங்க வந்து. அந்த அளவுக்கு வந்து தொழில கெட்டிக்காரங்களா இருந்தாங்க. அப்ப இன்னைக்கும் ஆஹ் இதுல வந்து அமெரிக்காவில் வந்து நம்முடைய தொழில் முனைவர்கள் வந்து டாப் சிஇஓ இருக்காங்க. இப்ப இவர் வந்து சுந்தர் பிச்சை வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா ஒரு தமிழங்கிற முறையில் எனக்கு பெருமையா இருக்கு. ஆனா அவருடைய கம்பெனிக்கு அவர் வந்து இருபதனாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி லாபம் ஈட்டி தர்றாரு. அவர் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாருன்னா அந்த லாபம் வந்து தமிழுக்கும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட், தமிழ்நாட்டுக்கும் பார்ட்டியே பார்ட்லயே அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வரும். Sundar Pichai is just one example. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அமெரிக்காவிலேயே சின்ன சின்ன தொழில் பண்றவங்கள நான் பார்த்திருக்கேன் தொழில் முனைவரா. நம்முடைய தமிழகத்திலிருந்து போனவங்கள அந்த தொழில் முனைப்புங்கிற அதிகமா இல்லை. ஆந்திராக்காரங்கிட்ட இருக்கு, சிந்திகள்கிட்ட வந்து இருக்கு, நான் பார்த்திருக்கிறேன். ம மற்ற குஜராத்திஸ்ட் இருக்கு, ரொம்ப இருக்கு குஜராத்திஸ்ட் வந்து. நமக்கு அந்த ஒரு மனப்பான்மை அடுத்து வரணும். ஆனா அது வரும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னபடி இத்தனை பேருக்கு வந்து கல்வி தகுதிகளை வளர்த்து இடைநிலைக்கு கொண்டு சென்று விட்டோம், சிறந்த தொழிலாளர்களை உருவாக்குகின்றோம். அப்ப அடுத்தது வந்து இந்த சிறந்த தொழிலாளர்கள்ல இருந்து முனைவர்கள், தொழில் முனைவர்கள் உருவாவாங்க. எதனால வந்து இவர் அமர்த்தியசன் வந்து ரொம்ப நல்லா சொன்னாரு, ஆஹ் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம், கல்வி முக்கியம், சுகாதாரம் முக்கியம். ரெண்டும் தான் அடிப்படை. ஏன்னா நல்ல ஆரோக்கியத்தோட உள்ளவங்க உடல் வலிமையோட இருப்பாங்க. இந்த அன்ஸ்கில்டு லேபர்னு ஆரம்பிக்கிறவங்க கொஞ்ச நாள்ல படிப்பும் இருந்ததுன்னா, முதல்ல அன்ஸ்கில்டு லேபரா உடல் உழைப்பினால் வர்றவங்க படிப்பும் இருந்ததுன்னா செமி ஸ்கில்டு லேபர் ஆவாங்க. செமி ஸ்கில்டு லேபரா இருந்துட்டு கொஞ்ச நாள்ல வந்து ஸ்கில்டு லேபர் ஆவாங்க. ஸ்கில்டு லேபரா இருந்துட்டு ஸ்மால் டைம் ஆண்டர்பிரனர் ஆவாங்க. இது வந்து பரிணாம வளர்ச்சி. இது நடக்கும், இது நடக்கணும். தமிழ்நாட்டுல அதுக்கான ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்திரமாக வித்திடப்பட்டிருக்கிறது இந்த அரசுகள்னால. அது இந்த அரசு அதுல வந்து இப்ப இந்த அரசு வந்து பாத்தீங்கன்னா இந்த வழி வழியா எழுபது வருஷம் நூறு வருஷமா இருக்கிற லஞ்சத்தை ஒழிக்கலைன்னா சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சு வருஷத்துல யாரும் லஞ்சத்தை ஒழிச்சிட முடியாது. ஆனா லஞ்சத்தை ஒழிப்பதற்கான வழிமுறைகளை கொண்டு வர முடியும். அது ரொம்ப முக்கியம். இப்ப நான் வந்து படிச்சிட்டேன்னா இப்ப
ஆனா லீகலைஸ் பண்ணலாம்ல சார்?
<laughs> இந்த மாதிரி ஒரு சிந்தனை உண்டு. என்ன நான் லீகலைஸ் பண்றதை நான் ஆதரிக்கல, லஞ்சம்ங்கிறது தவறு, என்ன லஞ்சத்தை ஒழிக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
கோர்ட்டும் ஆதரிக்கல சார், உச்ச நீதிமன்றமும் ஆதரிக்கல.
அதாவதுங்க இல்ல இப்ப இல்ல விவசாயத்துல வந்து படிச்ச பையங்க விவசாயத்துக்கு வந்தாங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு அரசு அதிகாரி வந்து லஞ்சம் வாங்குறதுக்கு பயப்படுவாரு. இதுதான் முக்கியமான விஷயம். ஏதாவது எங்கேயாவது பெட்டிஷன் போட்டு விட்டுருவான், நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பயப்படுவாரு. அந்த காலத்துல வந்து அறுபத்தி ஏழுல பதவி ஏற்றதற்கு அப்புறம் ஆஹ் திரு அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப அழகா, அது வானொலின்னு சொல்லி ஒரு பத்திரிகை நேரம் ஆல் India ரேடியோ நடத்திட்டு இருந்தது, அதுலயே அதை வந்து கோட் பண்ணியிருந்தாங்க. அவர் ரொம்ப அழகா என்ன சொன்னாரு, எக்காலை இந்நாட்டு இளைஞர் பல்லோர் பல்கலையும் படித்தறிந்த காளை நல்லோர் பட்டத்தை பெற்றிருக்கும் நாட்டங்கொண்டோர் வேதியியலோடு வேளாண்மை உறவு சேர்த்து வயற்காட்டில் வளஞ்சேர்க்க வருகின்றாரோ அக்காலை அந்நாளில் பசி மாயும் பிணி தீரும் எங்கே அப்படின்னு சொன்னார்.
இது சொல்லி ஐம்பத்தெட்டு வருஷம் ஆச்சு அவர் சொல்லி. அந்த ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி சிந்திக்க அவரால் முடிஞ்சது அப்படிங்கிறது. இந்த திராவிட சிந்தனையாளர் சொன்னாலே சில பேர் கோவம் வருது. அது ஒரு திராவிட சிந்தனையாளர் தான் இதை சொன்னாரு அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும். அதனால நிச்சயமா ஆமா, அதுதான் அவங்களுக்கு ஹிந்தியில சொல்லியிருந்தா சந்தோஷப்பட்டோம்.
தமிழ்ல சொன்னார் சார். <laughs>
நான் வந்துங்க சில பேர் வந்து இந்த தமிழ்நாட்டுல இவ்வளவு தூரத்துக்கு எங்க பார்த்தாலும் லஞ்சமா இருக்குலாம் பேசுறாங்க. நானும் பார்த்திருக்கிறேன். கீழ்மட்டத்துல வந்து இந்த லஞ்சம் இருக்கிறதும், மேல் மட்டத்துல பெருமளவு லஞ்சம் இருக்கிறதும், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. இது India வில எல்லா பகுதியிலும் இருக்க மாதிரி தமிழ்நாட்டுல இருக்குங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு லஞ்சம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை இந்த அரசு சத்தம் போடாம செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான கல்வியை வந்து எல்லாருக்கும் கொடுக்கறது.
அந்த குரலுக்கு அந்த குரலுக்கு பின்னால வேற ஒரு உளவியலும் இருக்கிறதாக ஒரு உணர்வு வருது சார்.
அதுக்கப்புறம் கல்வி,
யார் யாரோ வேலைக்கு வந்துட்டாங்க, அதனால அங்கு இருந்த ஒழுக்கம் கெட்டு போச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து அதற்கு பின்னால ஒளிஞ்சிருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அதாவது உண்மை என்னன்னா யார் யாரோ வேலைக்கு வந்ததுனால அங்க இருந்த ஒழுக்கம் கெட்டு போல, அங்க இருக்கிற ஒழுக்கமின்மை பல பேருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருது. இதுதான் உண்மை. உண்மையா உண்மைங்கிறது இதுதான், சந்தேகமே இல்லாம. ஒரு காலத்துலங்க இப்ப வெஸ்ட் பெங்கால்ல வந்து இந்த சீடு கொடுப்பாங்க, குட் சீட்ஸ் எல்லாம் வந்து ஃபார்மர்ஸுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நான் முதல்ல அங்க போயிருந்த போது பஞ்சாயத்து வந்து அப்பத்தான் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க பஞ்சாயத்து. அது வரைக்கும் யார் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க? பிடிஓட்ட கொடுப்பாங்க, பிடிஓ அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். ஒரு குறிப்பிட்ட பிளாக்ல நான் சப் கலெக்டரா இருந்தபோது நான் கண்டுபிடிச்சேன், முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு கொடுத்தாங்க சீடுன்னு சொல்லிட்டு அந்த பிடிஓ பொய் கணக்கு எழுதிட்டு எங்க இருந்து அவர் முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை கண்டுபிடிச்சாரு? அதான் எலக்ட்ரல் ரோல் இருக்குல்ல, எலக்ட்ரோல பார்த்தா தான் இருக்கே, பேர்கள் வரிசையா இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தா எழுதிட்டாரு, இது வாங்கிட்டாரு, இந்த யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் சொல்லி கையெழுத்து போட்டு அனுப்பி விட்டாரு. இப்ப இது பிடிக்கவே முடியாத ஒரு கரப்ஷனா இருந்தது. பஞ்சாயத்து மூலமா தான் கொடுக்கணும், பஞ்சாயத்துடைய ரெக்கமெண்டேஷன் படி தான் கொடுக்கணும் அப்படின்னு பஞ்சாயத்து ஆக்ட் வந்தோன்னு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சொன்னாங்க. உடனே எல்லாரும் சொன்னாங்க, ஐயோ பஞ்சாயத்துக்காரங்க லஞ்சம் வாங்கிடுவாங்க. லஞ்சம் வாங்கலாம் பஞ்சாயத்துக்காரங்க, ஆனா ஊருக்கே தெரிஞ்சிடும், ஊருக்கே தெரிஞ்சிடும்.
அது டீசென்ட்ரலைஸ் ஆனது பதற்றத்தை கொடுக்குது.
ஆமா ஆமா, என்னுடைய மானோபொலி போயிருச்சே அப்படிங்கிற ஒரு பதட்டம். அது வந்து பஞ்சாயத்து லஞ்சம் வாங்கினா ஊருக்கு தெரியும், வீடியோ சத்தம் போடாம இந்த மாதிரி சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா யாருக்குமே தெரியாது, நாலு பேருக்கு மட்டும் தெரியும். நாலு பேர் வாயை அடைச்சிட்டாருன்னா போதும், அதான் நடந்துகிட்டு இருந்தது. அதனால பரவலாக்கப்படும் பொழுது இத்தகைய சில தீங்குகளும் சேர்ந்துதான் வரும். ஏன் இது வந்து வந்த உடனே சுதந்திரம் அடைஞ்ச உடனே மகாத்மா காந்தியடிகளுடைய அஹிம்சா போராட்டத்தையும் உண்ணாவிரத போராட்டத்தையும் தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த முயற்சி செய்தார்களே சில பேர். அதனால மகாத்மாவுடைய இதே தப்புன்னு சொல்ல முடியுமா? எல்லாத்தையுமே பார்த்து நம்ம இதுல இப்படிப்பட்ட ஒரு தீங்கு வந்ததுன்னா அதை நீக்கிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அதனால வந்து திமுக அரசுல வந்து இந்த இந்த நாலு வருஷத்துல இவங்க பண்ணதுல சத்தமே இல்லாம சில காரியங்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு எம்பவர்மெண்ட், இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. இதனுடைய ரிசல்ட் வந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு தெரியலாம், இருபது வருஷம் கழிச்சு தெரியலாம். ஆனா இன்னைக்கு வித்து போட்டதுனாலதான் நாளைக்கு அந்த மரம் பெரிய மரமா இருக்கும். அது ரொம்ப பெரிய விஷயம்.
நீங்க இப்ப பேசும்போது Tamil தமிழர்கள் வந்து வர்த்தகத்துக்காக வெளிநாடுகளுக்கு எல்லாம் போனாங்க, அதனால என்ன மொழி பேசுறாங்கிறதுனால Tamil பாப்புலர் ஆச்சு அப்படின்னு சொன்னீங்க. அந்த ஆனா India வை கற்பனை செய்து பார்க்கும்போது அது அந்நிய மொழிகள்ல கற்பனை செய்து பார்க்கவே முடியாது, இந்திய மொழிகள்ல தான் கற்பனை செய்து பார்க்க முடியும். இந்திய மொழிகள் மூலமாகத்தான் இந்திய வரலாற்றை அறிய முடியும், இந்திய மொழிகள் மூலமாகத்தான் பண்பாட்டை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு எல்லாம் நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்கிறாரு. அவர் பேசும்போது அடுத்து ஒரு பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு வாக்கியம் தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஆங்கிலம் பேசிட்டு இருக்கிறவங்க வெட்கி தலைகுனியக்கூடிய ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆங்கிலம் பேசுவோர் ஆங்கிலம் பேசுவோர் வெட்கப்படுகின்ற ஒரு காலம் வரும் அப்படின்னு, அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
உம் சசி தரூர்.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அதுதான் இப்போதைக்கு எல்லா விஷயங்களுக்குமான மைல்கல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்திய மொழிகள் உலகை ஆளும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, உலகுக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஆமா.
ஆளுநர் வந்து ஆங்கிலம் தாய்மொழி படிக்கணும், ஆங்கிலம் படிக்கலாம் தப்பு இல்லை, ஆனா அது மேன்மையான மொழின்னுலாம் நினைக்க வேண்டியது இல்லை அப்படின்னு சொன்னாரு. இவர் வந்து ஆங்கிலம் கற்ப ஆங்கிலத்துல பேசக்கூடியவர்கள் வெட்கப்பட வேண்டிய சூழல் வரும், விரைவில் வரும் அப்படின்னு சொல்றாரு. எங்கே நகர்ந்து கொண்டிருக்கிறோம் India அப்படிங்கிற கேள்வியும் அதற்குள்ள வருது சார். இன்னும் ஒரு தகவலையும் சேர்த்தே அந்த கேள்வியை முடிச்சிடுறேன் சார். குரோஷியாவுக்கு போன பிரதமருக்கு சமஸ்கிருதத்துல புத்தகம் வந்து பரிசளிக்கப்பட்டதுன்னு ஒரு செய்தியும் இருக்குது
ம்.
குரோஷியால. ஆக உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய மொழி எதுங்கிறது தெரிஞ்சு போச்சான்னு அந்த சந்தேகம் வருது.
அது இல்ல, ரெண்டு விஷயம். இவங்க பார்த்து அனுப்புன சசி தரூர் இதை கேள்விப்படணும், என்ன சொல்ல போறாருன்னு தெரியல, வெக்கப்படணுமா அப்படிங்கிறத பத்தி என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. ஒண்ணு, இவர் இந்திய மொழிகள் இந்திய மொழின்னு சொல்லும் பொழுதெல்லாம் மனசுக்குள்ள சொல்றது இந்தி இந்தின்னு சொல்றாரு. அங்கதான் பிரச்சனை இருக்கு.
பிரச்சனை
எந்த இந்திய மொழியை வளர்க்கறதுக்கு, இந்திய வளர்க்கிற அளவுக்கு எந்த இந்திய மொழியை வளர்க்கறதுக்கு நீங்க ஊக்குவிக்கிறீங்க? செம்மொழி அந்தஸ்து வந்து க இவங்க பீரியட்ல கிடைச்சது. கலைஞர் வந்து போராடி அதை பெற்றாரு. அதுக்கப்புறம் செம்மொழி அந்தஸ்து பெற்றா மட்டும் போதுமா? அடுத்து அதை செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன செஞ்சிருக்காங்க? அவசரப்பட்டு அவசரப்பட்டு நாங்க Tamil சேர் கொண்டு வரோம், Tamil சேர் கொண்டு வரோம்னு சொல்லி சொல்றாங்க பல இடங்கள்ல. இப்ப தாய்லாந்து அல்லது கம்போடியால வந்து Tamil சேர் கொண்டு வர்றாங்கன்னு வைங்க. அப்போ Tamil சேர் கொண்டு வர்றதுக்கு ஒரு நோக்கம்.
இப்ப கம்போடியா, தாய்லாந்து, வியட்நாமு இங்கெல்லாம் நம்முடைய வர்த்த அந்த காலத்துல வணிக தொடர் வணிக தொடர்புகள் ரொம்ப நெருக்கமா இருந்தது. இப்ப இதுல வந்து வியட்நாம்ல வந்து பார்த்தேன், ஒரு டெரகோட்டா பில்டிங், செங்கலாலும் காட்டின ஒரு கோயில், அதை வந்து அமெரிக்கர்கள் குண்டு வீசி ரொம்ப தகர்த்துட்டாங்க. அதை பிரெஞ்சு பீப்புள் வந்து இப்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல என்ன போட்டிருக்குன்னா, இதை கட்டினது வந்து ஸ்ரீமாறன் என்ற இந்திய மன்னன். அது ஸ்ரீமாறன்கிறது நிச்சயமா நமக்கு தெரியும். திருங்கிறத வந்து திரிபா வந்து ஸ்ரீன்னு சொல்லி திருமாறன், ஏன்னா மாறன்கிறது பாண்டிய மன்னனுடைய பெயர். அப்போ ஒரு பாண்டிய மன்னன் அங்க போய் கோயில் கட்டி இருக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வந்து கலாச்சார தொடர்பு வந்து இருந்திருக்கு. இப்ப வியட்நாம் இதுல வந்து ஒருத்தர் வந்து இருந்தாருன்னா, Tamil சேர் கொண்டு வந்தாருன்னா ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்களுக்கு வியட்நாமீஸ் மொழியும் நல்லா தெரிஞ்சிருக்கணும், Tamil மொழியும் நல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்ப கரோஷிமா வந்து உலக Tamil ஆராய்ச்சி நிறுவனத்து தலைவராக இருந்தார், நமக்கு தெரியும், Tamil உலக Tamil சங்கத்து தலைவராக இருந்தார். அவர் ஒரு ஜப்பனீஸ், ஆனா அவருக்கு Tamil நல்லா தெரியும், ரொம்ப நல்லா தெரியும். அவர் வந்து இதை பற்றி எல்லாம் பேசும்போது, நீலகண்ட சாஸ்திரியை பத்தி எல்லாம் பேசும்போது ரொம்ப ஒவ்வொரு கோயில் சுவரா போய் அங்க என்னென்ன கல்க கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்கெல்லாம் பார்த்து, மன்னர்கள் இவன் இருபத்தி ரெண்டு நாள் ஆண்டான், இவன் வந்து முன்னூத்தி ஐம்பத்தெட்டு நாள் ஆண்டாங்கிற அளவுக்கு குறிப்பா சொல்லக்கூடிய அளவுக்கு நீலகண்ட சாஸ்திரி ரொம்ப கெட்டிக்காரரா இருந்தாரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட குழுமம்னு சொல்லி வரும்போது அவற்றை நடுநிலைமை இல்லை, ரெண்டும் எழுதியிருக்காரு. கரோஷிமா வந்து எந்த அளவுக்கு துல்லியமா நம்முடைய Tamil சமுதாயத்தை வந்து படிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அப்போ Tamil படித்திருந்த தமிழிலும் வியட்நாம் மொழியிலும் அல்லது தமிழிலும் தாய்மொழியிலும் தேர்ச்சி பெற்றிருந்தாலொழிய அங்க வந்து Tamil சேர் வந்து பிரயோஜனமா இருக்காது. இன்னைக்கு வந்து Tamil சேர் உடனடியா வைக்கலாம், எந்த சந்தேகம் இது மொழியை பத்தி கவலைப்படாம வைக்கலாம்னா அது அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலும் கனடாவிலும் இங்கிலாந்திலும் சிங்கப்பூரிலும் மலேசியாவிலையும் ஸ்ரீலங்காவிலையும் வைக்க முடியும். ஏன்னா இங்க உள்ளவங்க எல்லாருக்கும் தமிழும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும். இங்க உள்ள எல்லாருக்குமே மலாய் மலாய் மொழியில தேர்ச்சி பெற்றவர்கள் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்றவர்களா மலேசியாவில் இருக்காங்க. ஆனா மத்த எல்லா நாட்டிலையும் வந்து இப்ப எல்லாரும் ஆத்திர கோலம் அவசர கோலம் அந்த Tamil சேர் கொண்டு வர போறோம்னு சொல்றாங்கல்ல, இதுல கொஞ்ச காலத்துல ஒண்ணுமே நடக்காது.
ஆமா,
அதே மாதிரி திருக்குறளை வந்து என்னுடைய நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர், பெயர் சொல்ல விரும்பல சார், முதல் நோக்கம் என்னன்னா திருக்குறள் வந்து மொழிபெயர்த்தும் சார், எத்தனை மொழியில மொழிபெயர்க்கிறோமோ அத்தனை மொழி. நான் சொன்னேன், அந்த மொழிபெயர்க்கிறவங்க வந்து சரியாகத்தான் மொழிபெயர்த்திருக்கிறார்கள்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கீங்க சார்? இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது சார், முதல்ல மொழிபெயர்த்துருவோம், அங்கதான் தப்பே நடக்குது. நீங்க செம்மையான காரியம்தான் பண்ணணும். முதல்ல மொழிபெயர்க்கும் போதே அது வந்து சிறந்த மொழிபெயர்ப்பாக, சரியான மொழிபெயர்ப்பாக இருக்க வேண்டும். பண்டிதமணி கதிரேச செட்டியார்ட்ட வந்து ஒரு வெள்ளைக்காரர் வந்தார். வந்து, ஐயா நான் திருக்குறளில் சில மாற்றங்கள் செய்திருக்கிறேன்னு ஆரம்பிச்சாரு. பண்டிதமணிக்கு கோபம் சாதாரணமான கோபம் இல்லை. என்ன மாற்றம் செஞ்சிருக்கீரு அப்படின்னாரு. இது வந்துங்க எதுங்க மோனம் சரியா இருக்கணும், தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் உணரப்படும் சொல்றார் இல்லையா, அது வந்து அவரவர் மக்களால், தக்கார் மக்கள் சரியா வருது இல்லையா அப்படின்னாரு.
பண்டிதமணி சொன்னாரு, எச்சம்ங்கிறது வெறும் புள்ள கிடையாது, அவன் கொண்டு வந்த கீர்த்தி, அவன் நடந்துகிட்ட முறை, அவனுடைய எச்சங்கள் எல்லாம் சேர்ந்தது, அதுல புள்ள ஒண்ணுதான், என்னத்தை படிச்சு வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவரை விரட்டி விட்டார். அதனால திருக்குறளுக்கு திருக்குறளுக்கு வந்து நான் திருத்தம் சொல்றேன்னு நினைக்கிற அளவுக்கு இருந்த ஆளுங்களுக்கு எல்லாம் ஒரு திருத்தம் சொல்லியிருக்காரு. செய்வன திருந்த செய்யணும் நம்ம இதுல சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து தமிழுக்கு வந்து அது மாதிரி எதுவுமே பண்ணல. இந்த செம்மொழி அந்தஸ்து கொடுத்ததுக்கு அப்புறமும் பண்ணல. அப்புறம் மற்ற மொழிக்கு என்ன பண்ணியிருக்காங்க? கன்னடத்து மொழியில நான் பெங்களூர்ல இருக்கேன், ஒரு பெரிய டைம்ஸ் ஆஃப் India ல பெரிய நியூஸ் ஐட்டம் வந்தது. கன்னட மொழியை வளர்ப்பதற்கென்றே தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் உள்ள ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு வழி இல்லாத நிலைமை இருக்கும் பொழுது நீங்கள் சம்ஸ்கிருத பல்கலைக்கழகத்திற்கு எதற்காக நூறு கோடி ரூபாய்க்கு மேல் கொடுக்கிறீர்கள் அப்படின்னு அங்க கேள்வி எழுந்தது. எழும். சம்ஸ்கிருதத்தை வளர்க்கறதுல யாருக்கும் எந்த ஆட்சேபனும் இல்லை. Sanskrit it's a classical language like Tamil, சாதா தாராளமா அதை வளர்க்கட்டும். ஆனா அந்த அளவுக்கு அந்தஸ்து பெற்ற உலகத்துல உள்ள ஆறு செம்மொழிகள்ல ரெண்டு சம்ஸ்கிருதமும் தமிழும் அப்படின்னு யுனெஸ்கோ சொல்லியிருக்காங்கல்ல, சம்ஸ்கிருதத்தை வளர்க்குற அளவுக்கு ஏன் நீங்க தமிழை வளர்க்க மாட்டேங்கிறீங்க? நாங்க தமிழை மட்டும் வளர்க்கணும்னு சொல்லி கன்னடத்துக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, தெலுங்கர்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, ஒரியாக்காரங்களுக்குன்னு இருக்கு, பெங்காலிஸுக்குன்னு இருக்கு, மராட்டியர்களுக்குன்னு இருக்கு, இதுலயே வந்து மைதிலி லாங்குவேஜ் படிச்சவங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. எல்லாத்தையும் வளர்க்காம இந்திய மொழிகள் உலகை ஆளும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்பத்தான் நம்ம எல்லாருமே யாருமே இருக்க மாட்டோம், தைரியமா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு பத்தி பேசலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து புத்திசாலித்தனம் கிடையாது.
ஓகே சார், ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.